திருக்குமரனடியார் திருச்செந்தூரில் திருக்கோபுரம் எழுப்பிய காசி முனிவர். அன்று பௌர்ணமி. ஆதவன் குடவாயிலில் இறங்கும் முன்பே கீழ்வானத்தில் தலையை நீட்டிவிட்டான் சந்திரன். தன் கரங்களை நீட்டி அவனை எதிர்கொண்டழைப்பது போல் அலைகளை அள்ளி வாரிக்கொட்டி பொங்கி பூரித்து போனாள் சமுத்திர அன்னை. அடே அப்பா, அவளின் ஆரவாரம்தான் என்னே! சுருண்டோடும் அலைகள் ஏதோ ஒரு அசுர கதியில் இயங்கி பரபரப்பதாக தோற்றமளித்தன. கண் இமைக்காமல் அந்த காட்சியிலேயே மனம் லயித்து கரையில் ஏகாந்தமாய் உட்கார்ந்திருந்தார் காசி பண்டாரம். வடதிசையில் செந்திலாண்டவன் திருக்கோயில் ஆள் அரவமின்றி அமைதியாக தோற்றமளித்தது. சுற்றிலும் இயற்கை அன்னையின் எழில் மிகுந்த படைப்பு. அங்கொன்றும் இங்கொன்றுமாக தெரிந்த பறவை இனங்கள் கூட்டம் கூட்டமாக செந்தில் ஆண்டவன் திருக்கோயிலை சுற்றி நிற்கும் பிரம்மாண்டமான பூத்துக்குலுங்கும் மரங்களில் அடைய வந்து கொண்டிருந்தன. ஆகாயத்தில் அவை பறக்கும் அழகு, சூரனை வெற்றி கொண்டு வாகை சூடிய எம்பிரானின் சதுரங்க சேனைகள் தங்கள் தங்கள் பாசறைகளிலிருந்து அணிவகுத்து ஆண்டவனை காண வருவது போல் காட்சி கொடுத்தன. காசி பண்டாரம் சிறந்த முருக பக்தர். சதா அவர் நாவு சடாட்சரத்தை ஜபித்த வண்ணம் இருக்கும். பக்தி மிகுந்த அவர் உள்ளத்தை இயற்கை காட்சிகள் பரவசப்படுத்தின. வலிமை கொண்ட சூரனை அடக்க திருச்செந்தூரில் தண்டு இறங்குகிறான் முருகன். பூதகணங்களும் சிவகணங்களும் நவ வீரர்கள் நடத்தும் 1,09,000 சேனைகளும் பாசறை அமைத்து தங்குகின்றன. எங்கும் ஒரே ஆரவாரம். விற்களும் வேர்களும் மோதும் ஓசையும் களிறுகளின் பிளிரர்களும் வானை பிளக்கின்றன. யுத்த சன்னவேசத்தில் அங்கு நடக்கும் ஆர்ப்பாட்டங்களும் யுத்த சன்னதமும் கண்டவர் மனதை கலக்கி அடிக்கிறது. சூரனுக்கு இதோபதேசம் செய்ய சென்ற வீரபாகுத்தேவர் ககன மார்க்கத்தில் அவசர அவசரமாய் திரும்பி வருகிறார். அன்றலந்த தாமரையாய் அழகுடன் ஜொலிக்கும் எம்பெருமான் முன் நமஸ்கரித்து எழுந்து சூரனின் ஆணவப் போக்கை ஆதியோடந்தமாக விஸ்தரிக்கிறார் வீரபாகுத்தேவர்.
காருண்ய மூர்த்தியான கந்தபெருமான் முகத்தில் குறுநகை இழையோடுகிறது. மந்தகாசம் தவழுகிறது. சூரனின் மமதையை அடக்கி அவனையும் அனுகிரகிக்கப் போகிறோம் என்ற காருண்ய நிலை போலும். மறுநாள் எண்ணிலடங்கா சேனைகளும் கந்தப்பெருமானும் மகேந்திரபுரி நோக்கிச் சென்று விட்டனர். காட்சி மாறுகிறது. வெற்றி வாகை சூடிய கந்தபெருமான் தேவர்களும் முனிவர்களும் லட்சோபலட்ச சேனைகளும் சூழ கம்பீரமாய் ஆணவமடங்கிய சூரனை மயில் வாகனமாக்கி அதன் மீது அமர்ந்து பவனி வந்து திருச்செந்தூரில் அமருகிறான். எங்கும் ஜெய ஜெய கோஷம், சந்தோஷ ஆரவாரம், பக்தி பரவசத்தின் உச்சக்கட்டம். பக்த பராதீனனான எம்பெருமானை தேவர்கோனும் தேவர்களும் யக்ஷ கிண்ணற கிம்புருஷர்களும் ஏற்றி தொழுது தேவதுந்தபி முழக்கி மலர் மாறி பொழிகின்றனர். ஆஹா, என் மீதும் மலரை கொட்டுகின்றனரே, என்ன ஆச்சரியம்! முருகா என்று கண்விழிக்கிறார் காசி பண்டாரம். ஆங்காரமாய் ஆள் உயரம் எழும்பிய ஒரு பெரிய அலை சுருண்டு ஓடி வந்த ரேகத்தில் கரையில் மோத அதனின்று தெரித்த தண்ணீர் துளிகள் காற்றின் வேகத்தின் தன்மீது வாரிச் சொரிந்திருப்பதையும் மலர்கள் ஏதும் தன்னருகில் காணப்பெறாததையும் பார்த்த பண்டாரம் நடந்தது தற்கால நிகழ்ச்சியல்ல என்பதை உணர்ந்து மெய்சிலிர்த்து போனார். ஆஹா முருகா, செந்தில் ஆண்டவா, செங்கல்வராயா, யான் தரிசித்த இத்துணை சேனா சமுத்திரமும் எங்கே? கூடி நின்ற தேவர்களும் முனிவர்களும் எங்கே? இந்திரலோகம் போல் காட்சியளித்த இந்த செந்தூர்பதி எங்கே? உன்னை பார்க்க அஞ்சி இந்த சமுத்திரமும் எவ்வளவு தூரத்தில் தள்ளி நின்று தரிசிக்கிறானே! சித்திரகூட பர்வதத்தில் பர்ணசாலை அமைத்து ஏகாந்தமாய் வீற்றிருக்கும் ஸ்ரீ ராமபிரானைப் போல் அல்லவா தற்போது நீ பிரகாசிக்கிறாய்? எந்தவித சந்தடியும் அற்று உன் திருக்கோயில் முன் மண்டபம், மகாமண்டபம், திருக்கோபுரம் போன்ற அமைப்புகள் அற்ற நிலையில் எவ்வளவு எளிமையாக காட்சியளிக்கிறது. ஓஹோ, உன் பரிணாமத்தை முழுமையாய் காட்டாவிட்டால் இந்த மனிதகுலம் அதன் சக்தியின் வேகத்தை தாங்க மாட்டாமல் அழிந்து விடுமென்று பரம கருணை கொண்டு இப்படி அர்ச்சாவதாரமாய் எளிமையாய் நின்று விட்டாயோ ஹே வேலையா என்று அழற்றினார் காசி பண்டாரம். அப்படியே ஆறு எழுத்தை அகமகிழ்ந்து ஓதி ஆழ்ந்த தியானத்தில் அமர்ந்து விட்டார். வெகுநேரம் தன்னந்தனியே மோகனத்தில் ஆழ்ந்த காசி பண்டாரம் தன் வழக்கமாய் நித்திரை கொள்ளும் சத்திரத்திண்ணையை நோக்கி நடக்கிறார். சத்திரம் இன்று நிரம்பி வழிகிறது. சாலை வாகன வசதியற்ற அந்த காலத்தில் வசதியற்ற பாமரர்கள் பரமனை தரிசிக்க பல காத தூரம் நடந்தே வந்த களைப்பால் கண்ட இடத்தில் காலை நீட்டிவிட்டார்கள். பண்டாரத்திற்கு தூக்கம் வரவில்லை.
தான் இன்று சாப்பிடாமலேயே சன்னதியை சுற்றி வந்து சடாட்சர ஜபத்தில் ஊறிவிட்டதால் பசி தாகம் மறந்துவிட்டதை உணருகிறார். மடியில் கனத்த ஆகாரப் பொட்டலம் சாப்பிடலாமே என்று ஞாபகப்படுத்தியது. காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா என்று கட்டை குரலில் சத்திர மூலையில் தூணில் சாய்ந்திருக்கும் ஒரு பண்டாரம் பாடி தன் கை தகர குவளையில் தாளம் போடுகிறார். பாவம், அவருக்கு இன்று ஏகாதசி. ஏதம் கிடைக்காததால் அலுத்து சலித்து ஆத்ம போதத்தில் இறங்கிவிட்டார் போலும். முருகா, ஞான பண்டிதா என்று உரக்க கூவுகிறார் காசி பண்டாரம். ஆஹா, காசி பண்டாரத்தின் குரல்தான். அவர் வந்து விட்டார். எப்படியும் நம் பசிக்கு அவரிடம் ஏதாவது கிடைக்கும் என்று பறக்க பறக்க வருகிறார் பாடின பண்டாரம். ஆகார பொட்டலம் கை மாறுகிறது. வாங்கிக் கொண்ட ஜீவன் தன் பசி தீர்ந்த சந்தோஷத்தில் திளைக்கிறது. கொடுத்த ஜீவன் ஆஹா, என்னப்பன் கருணையில் பசித்தவனுக்கு கொடுக்கும் பாக்கியம் கிடைத்ததே என்று பரமானந்தப்படுகிறது. உடல் அசதியில் ஓரத்தில் முடங்குகிறார் காசி பண்டாரம். நன்றாகவே அயர்ந்து விட்டார். பிரம்ம முகூர்த்த வேளை, விடியற்காலம். அப்பன் செந்திலாண்டவன் தான் சுண்டி பார்த்து சோதித்த ஜீவன் பரிபக்குவமாயிருக்கிறது. அன்பு நிறைந்த அந்த உள்ளம் ஆண்டவன் அருளை பெற தகுதியை அடைந்து விட்டது என்று கருதி காசி பண்டாரத்தின் கனவில் காலம் கடந்த எம்பிரான் காலத்தால் தளர்ந்த மேனியுடைய கிழவனாய் தோற்றமளிக்கிறான். ஏ காசி, எழுந்திருடா, உனக்கு வேலை இருக்கு என்கிறார் நடுங்கும் குரலில் கிழவர். யார் சாமி, நான் என்ன செய்யணும்? சீக்கிரம் போ. உனக்கு தெரியுமா, முருகன் படை வீடுகள் கொண்டு அமர்ந்த 5 வேறு முக்கிய க்ஷேத்திரங்கள் உள்ளனவே. போயிருக்கியா? போய் தரிசித்து இங்க சீக்கிரம் வந்துடு, இங்கு உனக்கு நிறைய வேலை இருக்கு என்கிறார் கிழவர். வேலும் மயிலும் பளிச்சிட ஜெகஜோதியாக நின்று காட்சியளித்து மறைகிறான் எம்பிரான். திடுக்கிட்டு எழுந்தார் காசி பண்டாரம். ஆஹா, என்ன அற்புதமான கனவு! உடம்பு ஆடுகிறது, ஒவ்வொரு ரோமமும் குத்திட்டு நிற்கிறது. உடல் சிலிர்க்க உள்ளமும் சிலிர்க்கிறது. ஆடுகிறார், பாடுகிறார், மெய் விதிர்க்கிறார். கண்கள் தாரை தாரையாக கண்ணீர் பெருக்குகிறது. முருகா, ஞான பண்டிதா, செந்தில் குமரா, இந்த ஏழைக்கு கருணை காட்டிட்டியே. இதோ ஓடற, நீ சொன்ன இடத்துக்கெல்லாம் போறேன் முருகா, ஏ கருணை கடலே என்றெல்லாம் கத்தி குதித்து பித்தனை போல் சிரிக்கிறார். இவர் போட்ட சத்தத்தை கேட்டு முழித்த மத்த பண்டாரங்கள் இவரை சுற்றி சூழ்ந்து, என்ன ஆச்சு இந்த காசிக்கு? கொஞ்ச நாளாவே இப்படித்தான் இந்த ஆளு செய்யறாரு. சரியா சோறு தின்பதில்ல, தனியா தனியா போய் குந்திக்கிறாரு, பைத்தியம் பிடிச்சிடுதா என்றெல்லாம் கூறிக்கொண்டார்கள்.
மறுநாள் அவர்கள் யாரும் காசியை அந்த வட்டாரத்திலேயே காணவில்லை. முதற்படை வீடான திருப்பரங்குன்றத்தை பல நாட்கள் நெடுவழி நடந்தும் கடந்தும் வழியில் சத்திரம் கண்ட விடமெல்லாம் தங்கியும் அடைந்தார் காசி. வாகன வசதியும் மற்ற சௌகரியங்களும் அற்ற அந்த நாட்கள் பக்தியுள்ளம் படைத்த மனித இனத்தை பக்குவப்படுத்தி மனத்தின்மையும் பரமிடம் தீராத வேட்கையும் ஏதும் அவன் செயல் என்ற நிலையும் ஏற்படுத்த பெரிதும் உதவின. ருத்ராட்சம் அணிந்து தாடி மீசை சடையுடன் பட்டை பட்டையாய் திருநீறு அணிந்து சிவப்பழமாய் முருகன் சன்னதியில் நின்று வெகு நேரம் கண்ணீர் உகுத்து சிலிர்த்து ஆடி பாடி சிரித்து தியானத்தில் அமரும் இந்த புது ஜீவனை அங்கு வருவோர்களெல்லாம் இவர் ஒரு முனிவரே, தூய பக்தரே என்று கொண்டாடத் தவறவில்லை. முருகனை கலியில் கண்கண்ட தெய்வமாக போற்றுகின்றனர் பெரியோர். அத்துடன் கருணை கடலான அத்தெய்வம் தூய உள்ளம் கொண்டு தம்மை அணுகும் பக்தரை வாரி அணைத்து மிக்க உன்னத ஸ்தானத்தில் வைத்து எல்லோரும் புகழ கேட்பதில் ஆனந்தம் கொள்பவர். அவன் அருளுக்கு பாத்திரமான காசி பண்டாரம் தற்பொழுது காசி முனிவராக கொண்டாடப்படுவதில் என்ன ஆச்சரியம் உள்ளது? மூன்றாம் படைவீடான திருவாவினன்குடி பழனி ஆண்டவன் சன்னதி காசி முனிவர் வருகையால் பக்தியின் உச்ச கட்டத்தில் திளைத்தது. பல நாட்கள் ஆண்டியை சுற்றிய ஆண்டிக்கு அவனிட்ட கட்டளை நினைவு வர பிரிய மனமில்லாமல் தவித்து பிரியா விடை கொண்டு நான்காம் படை வீடான திருவேரகத்தை நாடிச் சென்றார். அப்பா சுவாமிநாத பரமகுருவே, கண்ணால் உன் திருவடியைக் கண்டு இருகையால் தொழுது உன் திருக்கோயிலை காலால் வலம் வந்து உன்னை நினைத்து உருகும் இந்த எளியேனையும் ஒரு பொருட்டா எண்ணி என்னை தாயாகப் பரிந்து வளர்க்கும் பெருங்கருணை கொண்ட வள்ளலே, உன் கருணைக்கும் பாத்திரமாக நான் என்ன தவம் செய்தேனப்பா என்று நா தழுதழுக்க விம்மி வெடித்தார் காசி முனிவர். ஓம்காரத்துள் ஒளிக்குள்ளே முருகன் உருவம் என்பதற்கிணங்க நிற்கும் அப்பன் சாமி செனித்த சீலர் உள் மனத்தின் மா ஒளி மினுக்கும் வேலனாக காசி முனிவரின் பக்தி உள்ளத்தில் தன் ஒளி பாய்ச்சி அரிய பிரணவப் பொருளை அன்றளித்தேன். அத்தனுக்கு அதை நீ இன்றறிவாய் என்று கூறுவது போல் காசி முனிவரை பக்தி பரவசத்தில் ஆழ்த்தினான். தன்னை விட வேறொன்றும் தானில்லா தன்னிடத்தில் தன்னினைவினாலே சகம் போல தோன்றிடுமே, சங்கற்ப சக்தியினார் சகம் போல தோன்றிடுமே, சங்கற்ப சக்தியதுன் தன்னை விட வேறில்லையே என்று அவர் வாய் முணுமுணுத்தது. அன்று திருத்தணி முருகன் சன்னதி விழாக்கோலம் கொண்டு நிற்கிறது. காசி முனிவரை வரவேற்க தயாராக இருப்பவன் போல் கந்தன் தன் தேவியர் இருவருடன் பூத்து குலுங்கி புன்சிரிப்புடன் திகழ்கிறான்.
காண்பவர் உள்ளத்தை கணத்தில் உருக்கும் அவன் திருவுருவம் கல்யாண சுபுத்திரனாக, புறமாது தனக்கு வினோதனாக, பலரோக வைத்தியநாதனாக, அடியவர்களை அணைத்து காப்பவனாக, பலகாலும் அருள்வோனாக பிரகாசிக்கும் எம்பிரானைக் கண்ட காசி முனிவர், ஆஹா முருகா, திருத்தணி பெருமானே, நிலையாத சமுத்திரமான சம்சாரத்தில் மூழ்கி விடுவேனோ என்று அஞ்சி அலைவாயில் அமர்ந்து அருள் பாலிக்கும் நீ, அப்பனே குழந்தாய், ஓடுடா, நான் இச்சா கிரியாசக்திகளுடன் திருத்தணி பதியில் உனக்கு அருள் சுரக்க காத்திருக்கிறேன் என்று அனுப்பினாயோ. ஆஹா, எத்தனை அனுபவங்கள், எத்தனை பரவசம் என்று வீழ்ந்து வீழ்ந்து வணங்கி கண்மூடி கண்ணீர் சிந்தும் முனிவர் கழுத்தில் தான் சாற்றிக் கொண்ட மாலையை இடச் செய்தான் அந்த கருணாமூர்த்தி. ஐந்தாம் படை வீடு முடித்து ஆறாம் படை வீடான பழமுதிர்ச்சோலை அடைய பிரயாணமானார் முனிவர். கரடு முரடான காட்டுப்பாதை, ஜனசந்தடியே அற்ற நிலையில் பலவித காட்டு மிருகங்கள் நடமாடும் அத்திருப்பதியை நோக்கி ஆறெழுத்தை ஓதி அஞ்சாமல் தன்னை சுற்றி என்ன இருக்கிறதென்றே ஸ்மரணையற்று நடக்கும் முனிவரை பார்த்த கடும் புலியும் வேங்கையும் பாம்பும் பகை நீங்கி பரம சாதுக்களாக வழிவிற்று அகன்றன. இதைத்தான் அன்பே சிவம் என்று சொன்னார்களோ? முருகன் சன்னதியில் கல்லிலும் முள்ளிலும் வீழ்ந்து புரண்டு அன்று பரம பக்தையான ஔவையின் மன இருளை ஒரு கணம் தலை தூக்கிய கர்வத்தை பங்கப்படுத்தி அவளுக்கு அருள் சுரந்த பெம்மானே, திருப்பரங்குன்றத்தில் பக்தியின் உச்ச நிலையை அனுபவித்த நான் பழனியில் பந்த பாசங்களை துறந்த நிலையில் தான் பரமனை அணுக முடியும் என்பதை உணர்ந்து திருவேரகத்தில் ஞானத்தின் சுவை கண்டு திருத்தணியில் அவை முற்றுப்பெற இச்சா கிரியா சக்திகளின் அருள் கொண்டு உன்னிடம் ஓடி வந்தேன். உனக்கு படைக்க என்னிடம் ஏதுமில்லையே. ஆம், ஒன்றுள்ளது அப்பனே, அதுதான் நான் என்ற ஆணவம். அதை உன் பாதத்தில் சமர்ப்பிக்கிறேன். இனி இந்த கட்டை உனக்குச் சொந்தம். நீ எப்படி ஆட்டி படைக்கிறாயோ அதன்படி செய்யும் என்று மனமுருகி பூஜித்தார். மரக்கிளையில் உட்கார்ந்திருந்த கிளிகளும் மைனாக்களும் நன்றே செய்தாய், அதை இன்றே செய்தாய் என்று சொல்வது போல் சந்தோஷ ஆரவாரம் செய்தன. ஊருக்கு திரும்பும் முனிவரை மயில் கூட்டங்கள் தோகை விரித்தாடி, அப்பனே, நீ இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்ததை பார்க்க என் அப்பன் சந்தோஷத்தினால் ஒரு சுற்று பெருத்து விட்டான். அவன் ஆனந்தம் எங்களை ஆட வைக்கிறது என்ற நிலையில் வழிகாட்டி அனுப்பின. ஆச்சு, இன்னும் இரண்டொரு நாளில் திருச்செந்தூரை அடைந்து விடலாம். காசி முனிவரின் உடலும் உள்ளமும் பரபரத்தன. எத்தனை மாதங்கள் வருடங்கள் பறந்துவிட்டன. மறுபடியும் அவனை சந்திக்கப் போகிறோம். மந்தையில் அம்மா என்று அலறும் கன்றை இதுதான் என் கன்று என்று இனம் கண்டு, இதோ ஓடி வந்தேன் கண்ணே, உனக்கு பசிக்குதோ என்று வயிற்றை எக்கி சப்தம் கொடுத்து கொண்டு ஓடும் பசுவைப் போல் ஓடுகிறார் அலைவாயை நோக்கி.
தான் புறப்பட்ட நிலையிலிருந்த ஏதோ ஒரு கனமான அசுத்தமான பெரும் பாரம் இந்த க்ஷேத்ராடனத்தில் மறைந்து ஒழிந்து தான் காற்றில் பறப்பது போலவும் அந்த சூத்திரதாரியான முருகன் தன்னை இயக்குகிறான் என்ற நிலையில் ஓடுகிறார். பல வருடங்கள் கழித்து பார்த்த காசி முனிவரை பழைய பண்டாரங்கள் அவரிடம் ஏதோ அதிக பக்தியும் முகப்பொலிவும் இருப்பதை உணர்ந்து தங்களை அறியாமல் அவரிடம் மரியாதையும் அவருக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்ற நிலையிலும் இருந்தனர். சன்னதியில் வெகுநேரம் கண்மூடி நிஷ்டையிலிருப்பது அவர் வழக்கமாயிற்று. கண்விழித்துச் சொல்லும் சொற்கள் தெய்வீகமாக மிளிரும். நிஷ்டையில் உள்ளவரை சுற்றி உலக நாட்டமுள்ளவர்கள் அவர் கண்விழித்து என்ன சொல்லுவார் என்ற பரபரப்பில் இருப்பது தினப்படி நிகழ்ச்சியாயிற்று. அவர் உபதேசத்தை கேட்க கூட்டமும் கூடிற்று. ஊரிலிருந்து திரும்பி வந்த அன்று அவர் போட்ட கூச்சலும் ஆனந்த வெறியும் ஆட்டமும் நாட்டமும் அழுகையும் விம்மலும் தற்பொழுது அடங்கி ஓர் சமவெளியில் ஓடும் ஆற்றைப் போல் சலனமற்று இருந்தது. இரண்டொரு நாட்களாக, அப்பா செந்தில் ஆண்டவா, நீ சீக்கிரம் திரும்பி வந்துவிடு, இங்கு வேலை உண்டு என்று சொன்னாயே, இந்த கடையேன் என்ன பணி செய்ய வேண்டுமென்று நீ இன்னும் அறிவிக்கவில்லையே, சீக்கிரம் சொல்லப்பா என்று அவர் மனம் அழற்ற ஆரம்பித்தது. உலையிலிட்ட தங்கத்தை பட்டறையில் வைத்து அடிப்பதும் அத்துடன் கொஞ்சம் செம்பும் சேர்த்தும் மறுபடியும் உலையிலிட்டு காய்ச்சி அடிப்பதுமாக தங்கத்தை படாத பாடு படுத்துகிறான் தட்டான். படாத பாடுபட்ட தங்கம் கண்ணை பறிக்கும் ஒரு அழகான நகையாக மாறுகிறது. மெருகேற்ற ஏற்ற பலரும் மயங்க ஜொலிக்கிறது. வள்ளி என்று விழித்தான் எம்பெருமான். பிரபு என்றாள் வள்ளியம்மை. காசி ஸ்புடம் போட்ட தங்கமாயினான். இனி நம் அருள் அவன் மேல் படர அவன் மெருகேற்றிய நகையாக பளபளப்பான். வருங்காலத்தில் நம் க்ஷேத்திரம் நாடி பல கோடி மக்கள் வருவார்கள். அதற்கு முன்னேற்பாடாக நம் திருக்கோயிலை விஸ்தரித்து திருக்கோபுரம் மண்டபங்கள் அமைக்க காசியை கருவியாக்கி நடத்தி கொள்ள விருப்பமுள்ளோம். நீ அதற்கான திரவிய வசதியை ஏற்பாடு செய் என்று அருளினான் அப்பன். அடுத்த கணம் தியானத்திலிருந்த காசியின் முன்னின்றான் எம்பெருமான். காசி, நம் திருக்கோயிலுக்கு கோபுரம் இல்லாத குறையை நீக்கி கோபுரம் அமைக்க இன்று முதல் செயலில் இறங்கு. அதை முற்றுவிக்க யாம் அருளுவோம். இது பற்றி கூறத்தான் உன்னை இங்கு சீக்கிரம் தருவித்தது என்றருளி மறைந்தான்.
தியானம் கலைந்து திடுக்கிட்டெழுந்தார் காசி முனிவர். முருகா, என் அப்பனே, இந்த ஏழைக்கா இவ்வளவு பெரும் பாக்கியம்? அரசனால் மட்டுமே ஆவதை ஆண்டியை பார்த்து செய் என்கிறாயே, உன் கருணையை என்னென்பது என்று எழுந்து குதிக்கிறார். வேலும் மயிலும் துணை என்று கத்துகிறார். ஆடுகிறார், பாடுகிறார். திடுமென எழுந்து ஆனந்த பரவசப்பட்டு சன்னதி நோக்கி ஓடும் முனிவரை பின்தொடர்ந்து ஓடினர் அங்கு குழுமியிருந்த பக்தர் குழாம். கோபுரம் அமைக்க வேண்டும், என் அப்பனுக்கு பெரிய கோபுரம் அமைக்க வேண்டும், ஓடுங்கள், கல்லும் சுண்ணாம்பும் மற்றும் கட்டிடப் பொருட்களையும் கொண்டு வந்து குவியுங்கள் என்று கூவினார். திகைத்தனர் கூடியிருந்தோர். இது நடக்கக்கூடிய காரியமா என்று மலைத்தனர் பலர். ஆனால் முனிவரின் குரலில் இருந்த திண்மையும் தெய்வீக பொலிவும் அவர்கள் அச்சத்தை போக்குவித்தது. ஆஹா, இது தெய்வத்தின் குரலே என்று திடப்பட்டு செயலாற்றத் தொடங்கினர். திருப்பணி ஆரம்பமாகிவிட்டது. கருங்கற்களும் சுண்ணாம்பும் மணலும் மற்றும் ஏனைய கட்டிடப் பொருட்களும் வந்து குவிந்து விட்டன. பண வசதி கொண்ட பலரும் மனமுவந்து உதவ முற்பட்டனர். சிற்றுளியின் டங் டங் என்ற நீங்கார ஒலியும் ஆட்களின் பலத்த ஆரவாரமும் கட்டிட வேலை துரிதமாய் முன்னேறுகிறது என்பதை உணர்த்திற்று. பரம திருப்தியுடன் மான்குட்டி போல் துள்ளி துள்ளி ஓடி வேலையை மேற்பார்வை செய்து கொண்டிருக்கும் காசி முனிவருக்கும் ஒரு நாள் சோதனை காத்திருந்தது. பணி செய்வோருக்கு வாரந்தோறும் கூலி கொடுக்க ஒத்துக்கொண்ட ஒரு பக்தருக்கு மனதில் தன்னால்தான் இந்த திருப்பணியே நடக்கிறது என்ற மமதை ஏறிற்று. தனக்கு தனிப்பட்ட மரியாதை கிடைக்கவில்லை என்று அவரின் பாவி மனது அதற்கு தூபம் போட்டது. என்ன அண்ணே, இந்த வார கூலி கொடுப்பவர் வரமாட்டாராமே, இந்த சாமியார் எப்படி நமக்கு கூலி கொடுக்க போகிறார் என்றெல்லாம் கூலியாட்களுக்குள் கசமுசவென்று பேச்சு எழுந்தன. கூலி சரிவர கிடைக்குமோ கிடைக்காதோ என்ற நிலையில் யாரும் தம் தம் வேலைகளை சரிவர செய்யாமல் உழற்றினர். ஆங்காங்கே உட்கார்ந்து வெட்டி பேச்சு பேசினர். நிலைமையை ஊகித்து அறிந்த முனிவருக்கு முள்ளாய் குத்தியது. முருகன் சன்னிதானத்தை நோக்கி ஓடினார். அந்தி நெருங்கிவிட்டது. ஆட்களின் அரவம் சன்னதியை சுற்றி கேட்டது. ஆம், இன்று எப்படியும் கூலி கொடுத்தே ஆக வேண்டும். அன்ன ஆகாரமின்றி அருந்தியானத்தில் ஆழ்ந்துவிட்டார் முனிவர். நேரமாயிற்றே, வீடு செல்ல வேண்டாமா? சாமியார் எப்பொழுது கண்விரிப்பார் என்றெல்லாம் பேச்சு எழ ஆரம்பித்தது. பக்தி உள்ளம் கொண்ட பணியாளர்கள் மட்டும் பொறுமையுடன் இருந்தனர்.
தியானம் கலைந்த முனிவர் நேராக வள்ளியம்மை சன்னதிக்கு சென்றார். அவர் நடையிலிருந்த வேகம், அவசரம் அவருக்கு ஏதோ விளக்கம் கிடைத்து விட்டதென்பதை உணர்த்திற்று. அம்மா, தாயே, உன்னை வேண்டச் சொல்லிவிட்டான் என் அப்பன். வெளியே பார்த்தாயா? சொல்லனா கூலி பட்டாளங்கள். அவர்களை திருப்தியுடன் நான் இன்று அனுப்பாவிட்டால் உன் கருணைக்கு மாசு கற்பித்து விடுவார்கள். இந்த இக்கட்டிலிருந்து காப்பாற்றம்மா என்று வாய்விட்டு அழற்றினார் முனிவர். வள்ளியம்மை தலையிலிருந்து ஒரு ரோஜாப்பூ கீழே விழுந்து உருண்டோடி முனிவரிடம் நின்றது. ஆஹா, நீ கருணை வள்ளல், அருளை உடனே கொட்டிவிட்டாயே என் தாயே என்று விம்மி அதை தன் கையில் எடுத்தார். என்ன ஆச்சரியம்! அந்த ஒரு ரோஜா பூ பொல பொலவென்று கொட்டி அவர் கை நிறைய நிறைந்து நின்றது அதன் இதழ்களுடன். ஏதோ ஒரு தீர்வு கண்டது போல் சன்னதியில் இருந்த புஷ்ப குடலையில் அந்த புஷ்பங்களை போட்டார். முருகா, ஞான பண்டிதா என்று உரக்க முழக்கமிட்டார் முனிவர். முன்பே பழக்கப்பட்ட இக்குரல் கூலியாட்களை அங்கு கூடச் செய்தது. ஐயா, என் அப்பன்மார்களே, இதுவரை உங்களுக்கு கூலி கொடுக்க சாமியை வேண்டாமல் ஆசாமியை நாடிச் சென்றேன். அதன் பலனை அனுபவித்து விட்டேன். இனி எவரிடமும் பணமென்று கை நீட்டேன். இன்றைய தினத்திலிருந்து உங்கள் கூலியை என் தாயே உங்களுக்கு அளிக்கப் போகிறாள். உங்கள் உழைப்பிற்கு தகுந்த ஊதியம்தான் உங்களுக்கு கிடைக்கும். எங்கும் நிறைந்த என் தாய் உங்கள் வேலையையும் கண்காணிக்கிறாள். இதை இன்று நீங்கள் உணருவீர்கள். நான் ஒரு சாதாரண ஆண்டி. இந்த மகத்தான காரியம் என்னால் சாதிக்க கூடியதல்ல. ஆனால் இதை செய்ய நான் ஒரு கருவியாக்கப்பட்டேன். இது நான் பல ஜென்மங்களில் செய்த பூஜையின் பலனோ என்னவோ நான் அறியேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, என் தாய் வள்ளியம்மாள் செந்திலாண்டவனுக்கு அரோகரா என்று கூறிக்கொண்டே வரிசையாக வந்தவர் கையில் புஷ்ப கூடையிலிருந்து உதிரி புஷ்பங்களை எடுத்து போட்டுக் கொண்டே இருந்தார் முனிவர். என்ன ஆச்சரியம்! உதிர் புஷ்பங்களினூடே பொன்மோகராக்கள் மின்னின. அவரவர் உழைப்பிற்கு தக்கபடி அவை எண்ணிக்கையில் உயர்ந்தும் தாழ்ந்தும் இருந்தன. கல்லில் கடவுளை வடிக்கும் சிற்பிகளும் கல்லினால் கற்கோயிலமைக்கும் கந்தச்சர்களும் மற்றும் உள்ளோரும் கல்லினுள் புகுந்த ஈஸ்வர சக்தியின் பரிணாமத்தை பார்த்து பேச்சிழந்து நின்றனர். ஊதியம் குறைவாக பெற்றவர் தாங்கள் செய்த தவறுகளை நினைத்து வருந்தினர். முனிவர் முகத்தில் விழிக்கவே வெட்கப்பட்டனர். முழு ஊதியம் பெற்றவர் தம் உழைப்பை அம்பாள் ஏற்றுக்கொண்டு விட்டாள் என்று ஆனந்தப்பட்டனர். இந்நிகழ்ச்சி எல்லோர் மனத்திலும் பக்தி பரவசத்தையும் உண்மை உழைப்பின் உயர்வினையும் உணர்த்திற்று. வானுயர நின்ற கோபுரம் எல்லோர் மனத்திலும், ஆஹா, இறையருள் பெற்றால் ஆகாதது ஒன்று உண்டோ? மனிதனால் சாதிக்க முடியாததை இறையருள் ஒரு நொடியில் எப்படி சாதிக்க செய்கிறது என்றெல்லாம் நினைக்கச் செய்து நெகிழவும் வைத்தது.
திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனின் கம்பீரமான கோபுரத்தை பல நூற்றாண்டுகளுக்குப் பின் தரிசிக்கும் நமக்கும் மெய் சிலிர்க்கிறது. அது எந்த சூழ்நிலையில் எழுப்பப்பட்டது என்பதை அறிய அதன் கருவியாய் நின்ற முனிவர் எங்கே என்ற வினாவினை தொடுக்கிறது. ஸ்தூல உடலை விடுத்து அண்ணல் அடி சார்ந்த முனிவர் வள்ளியம்மை சந்நிதியில் ஒரு தூணில் சிலை வடிவில் நிற்பதை பார்த்து பரவசம் கொண்டு திருசீர் அலைவாய் முருகனுக்கு அரோகரா, திருவள்ளியம்மை நாயகிக்கு அரோகரா என்று கை கூப்புகிறோம். முருகனடிகள் காசி முனிவர் பாதம் படிவோம். பின் குறிப்பு: திருச்செந்தூர் தலபுராணத்தில் ராஜகோபுரம் திருவாடுதுறை ஆதீனம் தேசிகமூர்த்தி சுவாமிகள் என்ற மகானால் முருகன் அருளாலும் மகிமையாலும் சுமார் 1000 வருடங்களுக்கு முன் கட்டப்பட்டதாகவும், ஆறுமுகசுவாமி என்பவர் சண்முக விலாசம், சீவிலி மண்டபம், வள்ளியின் கோயில் முதலியவற்றையும் வள்ளிநாயக சுவாமிகள் கிரி பிரதட்சண நடைபாதையையும் கட்டினார்கள் என்றும் அவர்களின் சிலைகள் கோயிலில் வைக்கப்பட்டிருப்பதாக கூறுகிறது. இதில் கூறிய முனிவர் காசி பண்டாரம் என்பவரே ஸ்ரீ தேசிகமூர்த்தி சுவாமிகளாக இருக்கலாம். அந்த வகையில் நாம் அவரின் வாழ்க்கை முன் பகுதியை ஏதாவது மிகையாக கூறியிருந்தால் அதை மனதில் கொள்ள வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.